உங்கள் அனைவருக்கும் தன்னுடைய வலிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சிந்தனை செல்வன் அவர்கள் இரவு பத்துமணி அவர்கள் இந்த திருமணம் நடைபெறுவதற்கு என தெரிவித்தார் நாளை காலை பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்னதாக புகராட்சிக்கு வந்து திருமணத்தை கூறினார்லையில் விழிந்ததும் அதற்கு தொலைபேசிய தொடர்புக்கு நான் முதல் புகராட்சிக்கு போய்விடுகிறேன் எல்லோரும் தயாரானதும் தகவல் தருகிறேன் என்று நினை மூக்கினார் இல்லை நம்முடைய கட்சியின் மூத்த முன்னோடிகள் ஒருவர் அவருடைய அருமை புதர்பன் தம்பி இளையராஜாவுடைய திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் அவருடைய ராஜேந்திரன் அவர்களுடைய பிறந்த அண்ணன் அவர்கள் இளையராஜாவுடைய பெரியப்பா ஒரு பேருக்கு அவர்கள் முன்னின்று இந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார் என்பதை எண்ணி பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் பண மக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க நீடோழி வாழ்க்கைகளில் நஞ்சான வாழ்வுகளை பத்து மணி அளவில் சிதம்பரத்திலே முக்கியமான சங்க நிர்வாகிகளை எல்லாம் சந்திக்க வேண்டும் ஆகவே இரண்டு நேரம் இருக்க வேண்டும் பேச வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டாலும் கூட நேரம் அதற்கு கிட்டத்தடவில்லை என்பதை வருத்த வேண்டும் முடிவு செய்து எல்லா நடக்கும் வளரும் கேட்டு வாழ்க வாழ்கொழி வாழ்வே என்று வாழ்த்தி இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல நாம் பந்திக்கிற மிக முக்கியமான ஒரு தருமை யுத்தம் இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதுக்களித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து விளங்கி இருக்கக்கூடிய ஒரு மக்களின் கைகளின் கைகளில் இந்த ஆட்சி அதிகாரம் சிக்கிக் கிடக்கிறது நாடு சிக்கிக் கிடக்கிறது நாளை நீங்க வேண்டும் ஏற்றாயத்தை காப்பாற்ற வேண்டும் எல்லாருக்கும் மேலான பொறுரான விருந்தரபரே நன்றி வணக்கம் பாராமை தந்து தயாவுடன் நிறைந்த குருவாகின்ற அந்த மூன்றோடு நாலறுளைப்பின் இறைவாங்கள் குருவாகின்ற அந்த ஆசமிற்குச் சென்று தங்களுக்கு நன்றி ஆபரே பிரபஞ்சுகோம்பான் உயிரின் இறை இந்த நாளில் நினைக்குன்றது அரசமைப்பு சட்டம் கொண்டது அந்த அரசமைப்பு சட்டத்தை வீட்க வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்று நம்முடைய தோழமை கட்சிகளோடு கை போக்க நாம் இந்த களத்தில் இருக்கிறோம் நம்முடைய நோக்கம் இந்த தேர்தலில் வெட்டி வருவது என்பதை விட வெற்றி பெற்று அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது மகிழ்ச்சி அளவில் रहंदी अंबेकर अचो विट தொகுதை தான் நாம் வெற்றி பெறுவதற்கான வாக்குகளை கூடுதலாக தொகுதி காட்டுவதற்கும் அறிந்த உண்மை இந்த முறையில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் விழுப்புரத்திலும் வெற்றி பெற்றாக வேண்டும் இரண்டு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றால் திமுகவுக்கு சொந்த சின்ன தலைவர் இருப்பதைப் போல காங்கிரசுக்கு சொந்தமாக கை சிலம் இருப்பதைப் போல ஒரு சொந்தமான சொந்தமான சின்னம் போய் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் சட்டமன்ற தேர்தலிலே நமக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய சாதகமான ஒரு சூழல் அமையும் ஆகவே எனதருமை சொந்தங்களே என் உயிரி உயிரான விடுதலை கூடுதலான முக்கியத்துவம் பெற்றவை கூடுதலான வலிமை பெற்றவை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவை நாம் எடுக்கப் போகிறோம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பரிணாம வளர்ச்சியை நாம் அடையப் போகிறோம் அதற்காக நீங்கள் ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் எதிரிலே இருப்பவர்கள் விலை கொடுத்து இந்த ஆண்டுகளை பறிக்க பார்ப்பார்கள் தமிடமிருந்து எடுத்து பார்ப்பார்கள் அதற்கெல்லாம் நாம் தராமல் கட்டுக்கோப்பாக இருந்து எல்லா வாக்குகளையும் பானையும் போட வேண்டும் பானையின் பொருட்களை எல்லா பொருளும் பாதுகாப்பாக இருக்கும் தானியமாக இருந்தால் அரிசி பருப்பு கொழுந்து போன்ற எந்த பொருளாக இருந்தால் அன்னமாக இருந்தால் உழிக்கிற நீராக இருந்தால் புலியாக இருந்தால் அனைத்தும் பாதுகாப்பாக இருக்கும் அதே போல வாக்குகளை காணிகளை போட்டால் இந்த நாடு பாதுகாப்பாக இருந்தும் ஜனநாயகம் பாதுகாப்பாக இருந்தும் அரசமைப்பு சட்டம் பாதுகாப்பாக இருந்தோம் எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை வாணிச்ச இடத்திலே முத்திரையிட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இளையராஜா சுபாஷினி ஆகிய இருவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க நீ வாழ்க என்று மெஞ்சாத வாழ்த்தி விடைபெறுகிறேன் நமது நமது சின்னம் பாய் இதுமாவின் சேனை இது நன்றின் சேவை མཛླླས ཆླར ཀླསྲར ཀསྲྱསྲ ཁྱེ ཁས རེ ཁར ཁ� ཁསག ཁཁས ཁཁ ཁེ ཁེ �